Divorce letter. நம்ம பிரிஞ்சிடலாங்க. நீங்கள் பிடிக்காம கஷ்டப்பட்டு என் கூட வாழ வேணாம்.
என்னங்க சொல்றீங்க? பிடிக்காம தான் இத்தனை நாள் உங்க கூட இருக்கனா?
போதுங்க. நீங்கள் ரொம்ப நாளாகவே நிறைய பொய் சொல்லிட்டீங்க. இதுக்கப்புறமா வேண்டாம். எதுக்குங்க நீங்கள் உங்களையும் ஏமாற்றிக்கிட்டு என்னையும் ஏமாற்றிட்டு இருக்கீங்க? எனக்கு உங்களை பற்றி எல்லா விஷயமும் தெரியும். உங்கள் தம்பி நீங்கள் லவ் பண்ணது எல்லாத்தையும் சொல்லிட்டாரு. நீங்கள் அவரையும் மறக்க முடியாமல் என் கூட சேர்ந்து வாழவும் முடியாமல் டெய்லி நீங்கள் படுற கஷ்டத்தை என்னால் பார்க்க முடியலங்க. ப்ளீஸ் இந்த டிவோர்ஸ் லெட்டரில் கையெழுத்து போட்டுட்டு அவர் கூட போய் சந்தோஷமாக வாழுங்க.
ஒரு நிமிஷம் நான் சொல்ல வரத கேளுங்க.
தெரியுங்க, நீங்கள் என்ன சொல்ல வரீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். இந்த குடும்பம், சொந்தக்காரங்க, சொசைட்டி இதெல்லாம் மீறி எப்படி தானே? நீங்கள் இதெல்லாம் பற்றி யோசிக்க வேணாம்.
என்னங்க நிறைய சினிமா படம் பார்ப்பீங்களா? அதுல வர டைலாக்கா பேசிட்டு இருக்கீங்க.
நான் உங்கள் நல்லதுக்கு தாங்க பேசுகிறேன்.
நீங்க சொன்ன மாதிரி நான் ஒருத்தரை லவ் பண்ணது உண்மைதான். என் பேரண்ட்ஸ் என்னை ஃபோர்ஸ் பண்ணி தான் உங்களை கல்யாணம் பண்ணிக்க சம்மதிக்க வச்சாங்களே. ஆனா அதுக்காக இப்ப நீங்க பண்றது மட்டும் சரியாயிடுமா? எல்லாரும் என்னை பத்தி என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? உங்க இஷ்டத்துக்கு ஏதாவது ஒரு டிசிஷன் எடுப்பீங்க, அதுக்கு நான் எல்லாத்துக்குமே தலையாட்டிட்டு இருக்கணுமா?
ஐயோ.
ஒத்துக்கிறேங்க, எனக்கு விருப்பமே இல்லாம தான் உங்களை நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். ஆனா எப்ப நீங்க என் கழுத்துல தாலி கட்டினீங்களோ அப்பத்துல இருந்து இப்போ வரைக்கும் நீங்க மட்டும் தான் என் மனசுல இருக்கீங்க, அவன் கிடையாது.
அப்போது அன்னைக்கு ஹனிமூன் பற்றி கேட்கும்போது பெருசாக இன்ட்ரெஸ்டே இல்லாத மாதிரி இருந்தீங்க.
அதை நான் சின்ன வயசுல இருந்து பெருசா எக்ஸைட்மெண்ட் வெளில காமிச்சுக்க மாட்டேங்க, அப்படியே வளர்ந்துட்டேன்.
ஓ, அப்போது என்னை கல்யாணம் பண்ணதில் உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லையா?
இல்லை
அப்போது உங்களுக்கு என்ன பிடிக்குமா?
பிடிக்கும்.
சாரிங்க, நான் தான் தெரியாமல் ஏதோ தப்பாக புரிஞ்சுக்கிட்டேன்.
ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள சாரிலாம் சொல்லக்கூடாதுங்க.
சரிங்க, நான் வரேன்.
ஒரு நிமிஷம், அந்த ஹனிமூன் டிக்கெட் வேணா நெக்ஸ்ட் வீக்கெண்ட் மாதிரி புக் பண்ணிடுங்க.
ம்.